சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி நல்ல இடத்துல இருக்கா, நல்லது பண்ண போறதா? நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில சிம்மத்தை பொறுத்தவரை பாதிப்பு. இன்னைக்கு அஷ்டம சனி, ஜென்ம கேது, ரெண்டு பக்கத்துல இருந்து மற்ற இடத்துக்கு அடி விழுகிறது போல எல்லா இடத்துல இருந்தும் அடி விழுகுது இந்த சிம்மராசிக்கு. என்ன சொல்லுங்க, மற்றவங்க உங்களே ஏறி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அதிகாரம்லாம் எங்களை விட்டு பறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ஏப்ரல்ல இருந்தே நேரம் சரியில்லை இந்த சிம்மத்துக்கு. நீங்கள் எல்லாத்துக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கீங்க, ஒதுங்கி இருக்கீங்க. எல்லாத்துக்கும் இடத்துலையும் ஒதுக்கப்பட்ட மாதிரி ஒதுங்கி யாருக்கும் தெரியாமல் ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போகிறீங்க, 10 நிமிஷம் இருந்துட்டு ஓரமாக உட்காந்துட்டு போயிடுறீங்க. எதுலேயுமே ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. சாட்டிஸ்ஃபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்குது இன்றைக்கி சிம்மராசியை பொறுத்தவரையும். நீங்கள் நீங்களாகவே இல்லைங்க. இந்த பழைய தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே எதுவுமே இல்லை. ஒரு பெரிய வெற்றி இருக்கா? அதே எனக்கே வந்து என்னுடைய மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அப்போ எல்லாமே தைரியமாக தாங்கி நின்று ஜெயிச்சேன். இன்னைக்கு மறுமலர்ச்சி வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே நடக்காத மாதிரி கிட்டத்தட்ட நான் மட்டும்தான் தப்பு, நீங்கள் மட்டும்தான் தப்புங்க, மற்றவங்க எல்லாருமே சேர்ந்திருந்து உங்களே ஒதுக்கப்படுறாங்க. நிறைய விஷயங்கள் பாதிப்பு, 1 2னா இல்லை, பண விஷயத்துல பாதிப்பு, பொருளாதார விஷயத்துல பாதிப்பு, அண்ணன் தங்க சகோதர ஒற்றுமை எல்லாத்துலேயும் எல்லாருமே கசப்பை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த கசப்பை கொடுக்காத நாட்களே இல்லை. ஜென்ம சனி, அஷ்டம சனி எல்லாம் கொஞ்சம் காலம், அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் பிடிக்கும். ஆனால் இந்த ரெண்டு பேருமே, இந்த கேதுவும் சரி சனியும் சரி, மிட் பாயிண்ட்ல இந்த ராசியை பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்போ ஹெல்த் இஷ்யூஸ் ஒரு பக்கம், ரெண்டாவது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமையே ஒரு ஒரு விஷயங்களும் நடந்துருது. எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குற மாதிரியான பலன்கள் வருது. ஒரு சாதா வண்டி மாத்துறதுக்கு என்னால் முடியல, சின்ன பணத்துக்கு கஷ்டப்படுறேன், குணமாற்றம் நிறைய வந்திருக்கு, நிறைய வலி வேதனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கேன். அட போங்க, இன்னைக்கு நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் இதுதாங்க எங்களுக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்குது, இதுல இருந்து வெளியே வந்துருவோமா அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு கேட்குற மாதிரி பலன்கள் தான். எவ்வளவோ நேரத்தில் நான் வந்து கன்சல்டேஷன் பண்ணும்போது சொல்லியிருக்கோம், அடுத்தது ஜென்ம கேது வரப்போது, கொஞ்சம் கவனமாக இருங்க, பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. இன்னைக்கு எல்லாரும் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, மேலே ஏறி ஏறி மிதிச்சுட்டு போயிட்டாங்க மேடம், என்னை ஏணியா பயன்படுத்திட்டு உனக்கு எனக்கு அப்புறம் ஒரு எதிர்காலம் இருக்கு, நான் நல்லா பண்ணித்தரேன், எனக்கு பிஸ்னஸ்ல பண்ணித்தரேன் அப்படி இப்படின்னு இருந்து ஃபேக் ஹோப் நிறையா கொடுத்து இன்னைக்கு உங்களுடைய விஷயத்துல எல்லாத்தையும் கறந்துட்டு போய் இன்னைக்கு அடுத்தவன் ஜெயிச்சிட்டு இருக்கிறான், நீங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. சிம்மத்தை பொறுத்தவரையும் இதுதான் துன்பம் துயரம், இது எல்லாத்தையுமே தான் கடந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தைரியமா சொல்லலாம். எங்க போனாலுமே எனக்குன்னு ஒரு கௌரவம் மரியாதை இருந்தது, இன்னைக்கு அதெல்லாமே எங்க பறந்து போச்சுன்னு தெரியல. நாலேஜபிள் பண்ண பர்சன் நிறைய பேருக்கு ஐடியா கொடுத்து வாழ்க்கையில உயர்த்தி விட்டுருந்த சிம்மம் இன்னைக்கு யாருமே பரவாயில்ல நீங்க திரும்பி வந்துருவீங்க அப்படிங்கிற ஒரு ஆறுதல் அப்படிங்கிறது யாருமே இன்னைக்கு சொல்லலைங்க சிம்மத்துக்கு. அதுதான் பெரிய விஷயம். நைட்டு 10 மணினாலும் 11 மணினாலும் பணத்துக்காக இருந்தாலும் சரி பொருளாதாரத்துக்காக இருந்தாலும் சரி ஒரு உதவின்னு கேட்டால் சிம்மம் தயங்கவே தயங்காது. இன்னைக்கு யாரு ஃபோன் பண்ணினாலுமே ஒரு ஆதரவு சொல்றதுக்கு யாரும் அது இல்லை, எல்லாரும் சேர்ந்து இவங்களை ஒதுக்கப்படுறாங்க இன்னைக்கு. அதுதான் இப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறனால வாழ்க்கையில ஒதுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கா? எல்லா நேரத்துலையும் விட்டு கொடுத்துட்டு போயிருக்கு, எல்லாருக்கும் உதவி செஞ்சிருக்கேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி நிலைமை? கிட்டத்தட்ட இன்னைக்கு 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு நான் கஷ்டப்படுறேன், என்கிட்ட எல்லா புகழும் பேரும் எல்லாமே இருக்கு, இருந்தாலும் சின்ன பணத்துக்கு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லாத சிம்மம் இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவாளித்தனத்தோடைய ராசி கேது அப்படியே பிடிச்சி வச்சிருக்காரு. என்ன நீ பண்ண முடியாது, கையை காலை ஆட்ட அசைக்க முடியாது, நான் சொல்றதுதான் இன்னைக்கு நடத்துவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு கேதுவோடைய கண்ட்ரோல்ல ஃபுல்லா இருக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். ஆளுமை, பிடிவாதம் எல்லாமே எல்லா கண்ட்ரோலுமே வந்து சிம்மமோடைய கண்ட்ரோல் அனைத்துமே கேது கையில போயிடுச்சு. இன்னைக்கு அசராத மனமும் டெய்லியும் எந்திரிக்கும் போது மன வலி வேதனைகளோட தான் இன்னைக்கு எந்திரிக்கிறீங்க. எல்லா பிரச்சனைகளையும் முன்னாடி அசால்ட்டா இதே மாதிரி பல காலம் வந்திருக்கும். நீங்க கிட்டத்தட்ட இந்த 40s 50s அந்த ரேஞ்ச் எல்லாமே ஆல்ரெடி அஷ்டம சனியை பார்த்துருப்பாங்க. அதுக்கும் இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய விஷயத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ். இது உங்களைய அடிச்சு ஓரங்கட்டி உட்கார வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேதுவோடைய இணைஞ்ச சனீஸ்வர பகவான், சனி கேது 6 8 இருந்து இந்த ராசியை இன்னைக்கு படாத கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்த குருவோடைய பெயர்ச்சி, குரு பகவான் அப்படிங்கிறது சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு ஒரு யோகாதிபதி தான். 5ஆம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குருவோடைய பெயர்ச்சி ராசிக்கு 12ல. இத்தனை நாளா அந்த சிம்மத்தை காப்பாத்திட்டு இருந்த ஒரே கிரகம் குருன்னு சொல்லலாம். 1000 கஷ்டம் இருந்தாலும் மதிப்பு இருக்கிறதுனால கௌரவம் இருக்குங்க எனக்குன்னு அப்படின்னு தைரியமா சொல்லிட்டு இருந்த இந்த குருவோடைய பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சியோ இந்த மாசம் 19ஆம் தேதிக்கு மேல குரு கடகத்துக்கு வரப்போறாரு, உச்சமடைய போறாரு. என்ன மாதிரியான பலன்களை காப்பாத்திட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து கரையேத்துவாரா? 12ஆம் இடத்துக்கு வேற வந்துட்டாரு, ராசிக்கு 12ல இருக்கிறது எங்களை விட்டு போயிருமா? ஏற்கனவே எந்த ஒரு வலியும் வேதனைகளும் இதுக்கு மேல எதுவுமே இல்லை அப்படின்னு வெளியே சொன்னா கூட அவ்வளோ பிரச்சனை வந்துடும்னு மனசுக்குள்ள பூட்டி வச்சிருக்கங்க. எங்களோட கஷ்டங்கள் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு இன்னைக்கும் நீங்க சொல்லிட்டு தான் இருக்கீங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு நண்பர்கள் கிட்ட போய் உதவி கேட்டாலுமே உதவிக்குன்னு ஒரு நின்னாவே அவங்க உங்களை ஃபோன் எடுக்க மாட்டாங்க, இல்லைன்னா பதில் சொல்ல மாட்டாங்க. உங்களை நல்லா பயன்படுத்திட்டு, அதாவது தொழிலில், வேலையில, பணத்துல, பொருளாதாரத்துல எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு பயன்படுத்திட்டு இன்னைக்கு ஓரங்கட்டப்படுறது. இதுதான் வந்து சிம்மம் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க திருமண வாழ்க்கையை எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளோட திருமணத்துல வந்து நல்லவன் கெட்டவன் தெரியாம பழகிட்டோம். இன்னைக்கு அதை தெரிஞ்சோன்னுமே பிரச்சனைகள் ஆயிருச்சு. இத்தனை நாளா வெளியே காமிக்காம எப்படா உங்களால அப்படி நடிக்க முடிஞ்சதுங்கிற கேள்விகள் தான் உங்களுக்கு. யாரை பார்த்தாலும் இவங்களை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிறதா மனசுல ஃபர்ஸ்ட் தோணுங்க. ஸ்ட்ராங்கா சொல்லலாம் சிம்மராசியை பொறுத்தவரை இன்னைக்கு என்ன ஒருத்தரை பார்த்தா நம்பலாமா நம்பக்கூடாதா, இவன் நல்லவனா, ஐயோ பேசுறதை வச்சு நம்பக்கூடாது அப்படிங்கிற வார்த்தைகள் தான் இன்னைக்கு இருக்கு. இந்த நேரத்துல குருவோடைய பெயர்ச்சி ராசிக்கு 12 இத்தனை நாளா காத்துட்டு இருந்த ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு குலதெய்வமா இருந்து காத்துட்டு இருந்த குரு இன்னைக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல போய் உச்சம் பெறக்கூடிய பலன்கள் நன்மையா தீமையா, அடுத்த ஸ்டேஜுக்கு போவோமா, இருக்கிற பிரச்சனையில இருந்து மறுபடியும் அதிகமா பிரச்சனை வருமா குறையுமா, எஸ் நிச்சயமாக பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. இந்த குருவுடைய பயிற்சி ராசிக்கு 12ல ஒரு உச்சம் பெறக்கூடிய அமைப்பு தான். அப்ப 12ஆம் இடத்துல ஒரு பலம் பெற்ற கிரகம் இருக்கும்போது ஒரு சந்தோஷத்தை ஒரு செலவை நம்ம தைரியமா பண்ணுவோம்.
என்னுடைய பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், ஒரு 30 வயது கடந்துருச்சு, 31 வயது கடந்துருச்சு, திருமணத்துக்கு ரொம்பவே பார்த்துட்டு இருக்கோம். அலையன்ஸு ஏற்கனவே நிறைய அலையன்ஸ் பார்த்தோம், அது எல்லாமே வேண்டாம், மறுபடியும் திரும்பி வருது. இந்த வீதிக்கு வந்தாவே என்னுடைய பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் சொல்லிடுறாங்க, ஓ இவங்களோட தான் ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க, எதுவுமே செட் ஆகவே மாட்டேங்குது, நீங்கள் வேணால் பாருங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் எங்கே போனாலுமே கிட்டத்தட்ட வெளியே போனாலுமே அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க கல்யாணம் நடக்கும், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு இந்த மாதிரி கேட்டு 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 எங்களுக்கு சடஞ்சே போச்சுங்க கோயிலுக்கு போய் போய் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த குருவோடைய கோச்சாரம் சுப நிகழ்ச்சிகளை சந்தோஷமா, இத்தனை நாளா இதுக்கு தான் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்களை சந்தோஷமா செய்யக்கூடிய பலன்கள். நம்ம ரொம்ப வருஷமா எஃபர்ட் போட்டுட்டு ஜெயிக்கிறதுக்காக காத்துட்டு இருந்தோம். திருமண வாழ்க்கையை அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை ஸ்ட்ராங்கா பண்ணணும், பண்ணுனா இப்படிதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதே வாழ்க்கை இனி இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட போகுது. என்னதான் ஜென்ம சனி, அதே போல அஷ்டம சனி, ஜென்ம கேது காம்பினேஷன் இருந்தாலுமே இந்த குருவோடைய பெயர்ச்சி, அதிசாரத்தோட குருவோடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. நல்ல ஒரு இடத்துல உச்சம் பெறக்கூடிய நேரத்துல 12ஆம் இடம் தான் அவருடைய உச்சம் பெறக்கூடிய வீடு இருக்கிறதுனால நிச்சயமாக பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கு கூடிய பிரச்சனைகள்லாம் விலகும். அதே போல குழந்தைக்காக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வச்சுட்டே இருக்கிறோம், எங்கேயுமே போகாத கோயிலே இல்லை, வெளியே வந்தா வீட்டை விட்டு வெளியே வந்தாவே குழந்தை எப்பா குழந்தை எப்பா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே போகவே முடியல. கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த குழந்தை ஞாபகமாகவே எங்களுக்கு இருக்கு, எங்களுக்கு ஒரு குழந்தை கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த ஒரு குழந்தையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். குருவோடைய நேரம் இது ஒரு நல்ல ஒரு யோகமான காலமா இருக்கும். அதனால கடகத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்த பப்பரப்ப இடம் இல்லை வீடு இல்லைன்னு அவமானப்படுத்தினவங்க மத்தியில அதெல்லாம் இருந்தாதான் மதிப்பு அப்படின்னு சொல்லி உங்களை நிறைய பேர் ஓரங்கட்டி வைக்கிறாங்க. இந்த சிம்மத்தை பொறுத்தவரை வீடு வாசல்ல முக்கியம் இல்லை, கௌரவம் தான் முக்கியம்னு வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலம் உங்களுக்கு வீடு இல்லை வாசல் இல்லை அப்படின்னு நிறைய இக்னோரன்ஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கும். உனக்கு வீடு இல்லையா யோசிச்சு சொல்றேன், உனக்கு வீடு இல்லையா பொண்ணு இல்லையா, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் அப்படிங்கிற போது சொந்தமான வீடு இல்லை அதனால நாங்க யோசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய எங்க போனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் சிம்மத்தை பொறுத்தவரை சொல்லவே தேவையில்லை. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறனால நிறைய வாடகை வீடு சார்ந்த பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஜானேர்னா முளம் சறுக்குது, என்னால இந்த வாடகை வீட்டுல இருந்து பிரச்சனைகளை சமாளிக்க முடியலைங்கிற நிறைய குமுறல்கள் அப்படிங்கிறதும் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா இது கேதுவோடைய டிரான்சிட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள், கேதுங்கிறது வலை, அப்ப எல்லா பக்கமும் வலை வலையா வலை வலையா பிரச்சனைகள் தொடர்ந்து சுத்திட்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியும். அதே போல ஏதாச்சும் பண்ணி கடன் பண்ணியாவது இந்த வீட்டை வாங்கிடணும், இடத்த வாங்கிடணும், இந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டிடணும், நமக்குன்னு ஒரு சென்டா 2 சென்டா இருந்துட்டு போதும் இந்த வீடு அப்படின்னு சொல்ற மாதிரி அது எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலுமே அது ஒரு ட்ரீம் ஹோம். இத்தனை நாளாக நான் கனவு லட்சியத்தோட இருக்கிறேன், லட்சியத்தோட நான் ஒரு வீட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவங்க மத்தியில் இந்த நேரம் அது ஃபுல்ஃபில் ஆக போகுது. உங்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட, வீடு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. அதுக்குண்டான பாசிட்டிவான பலன்கள், அதே போல் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள், சம்பாரித்து கையில் காசு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக நிச்சயமாக இருக்கும் இந்த குருவோடைய பெயர்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதே போல் எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கோ அதே போல் நெகட்டிவ் அப்படிங்கிறது இருக்கும். பிறந்த கால ஜாதகத்தில் நீங்கள் 71, 72, 73 அதெல்லாம் பிறந்திருந்தீங்கன்னா கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருப்பார். அதே போல் 89, 90, 91 கேது இருக்கும்போது நிச்சயமாக இந்த பலன்கள் 100% அப்படியே திருப்பி தலையில் போட்டுற மாதிரி இருக்கும். இன்னுமே பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் சிம்மராசியை பொறுத்தவரை இருக்கும். அப்போ பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் 100% தீர்வாகும். தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது தான் 100%. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறத வச்சு ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு பார்க்குறப்ப பிறந்த கால ஜாதகத்தோட நம்ம இதை பொருத்தி பார்க்கணும். அப்போதான் வந்து பலன்கள் மாறுபடும். கோச்சாரம் அப்படிங்கிறது 20 to 30% மட்டுமே பலன்கள் பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்துகிறேன் நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.